நாம் வாழும் இந்தியாவில் ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். அதில் பகலும் இரவும் சமமாக மாறி வருகின்றன. ஆனால் உலகத்தில் சில நாடுகளில் ஆறு மாதம் முழுக்க பகல், மற்ற ஆறு மாதம் முழுக்க இரவு. எப்படி இது சாத்தியம்? இந்த விசித்திரம் நடப்பதற்கு பூமியின் சாய்வு, அதாவது எர்த்ஸ் ஆக்சில் டில்ட் காரணமாக இருக்கின்றன. பூமி சூரியனை சுற்றும் போது அதன் ஆக்சிஸ் சற்று சாய்ந்திருக்கிறது, சுமார் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரிக்கு. இதனால்தான் வானிலை மாறுகிறது. பருவமழை, கோடை, குளிர்காலமெல்லாம் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த சாய்வு காரணமாக ஆர்டிக் மற்றும் அண்டார்டிகா பகுதிகளில் ஆறு மாதங்கள் வரை சூரிய ஒளி முழுமையாக வீசும். அப்போதுதான் மிட் நைட் சன், அதாவது இரவில் கூட சூரியனும் தோன்றும். மற்ற ஆறு மாதங்கள் அந்த பகுதி முழுவதும் இருட்டாகவே இருக்கும். அதுதான் Polar Night. அதாவது இது இயற்கையின் நேர பகிர்வு. ஆனால் சற்று அதிர்ச்சிகரமான முறையில் அது அமைந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.